நம்பிக்கைக்கு உரியவரே, நம்புகிறோம் உம் வசனம், நம்பி வந்தோம் உம் சமூகம். நம்பிக்கைக்கு உரியவரே, நம்பி வந்தோம் உம் சமூகம், நம்புகிறோம் உம் வசனம். இந்த பகுதியில் கூட சகரியா ஒன்பதாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்தில், நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள். சிறைப்பட்டு போனவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்குறாரு. சிறைப்பட் சிறைப்பட்டவர்களுக்கு ஆண்டவர் வந்து உங்கள் கண்காண உங்கள் சிறையிருப்பை திருப்பவே அப்படின்னு சொல்லியிருக்கிறார்களா. இங்கே சிறைப்பட்டு போனவர்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்குறாரு. நம்பிக்கையுடைய சிறை சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள். அரண்னா பாதுகாப்பு. நீங்கள் சிறைப்பட்டு போயிட்டீங்க, ஆனாலும் கூட உங்களுக்கு ஆண்டவர் ஒரு பாதுகாப்பை நீங்கள் திரும்பி வரும்போது வச்சிருக்கிறாரு. ஆனால் உங்கள் கண்காண நான் உங்கள் சிறையிருப்பை திருப்புவேன் அப்படின்னு இந்த வருடத்தில் ஆண்டவர் வாக்குத்தத்தம் இந்த மாதத்தில் கொடுத்துருக்கிறார்களா. அப்போ நம்முடைய கண்காண அந்த சிறையிருப்பை திருப்பும்போது நாம் அரணுக்கு திரும்புகிறோம், பாதுகாப்புக்கு திரும்புகிறோம், இயேசு கிறிஸ்துவுக்குள் திரும்புகிறோம். அப்போ நமக்கு நம்பிக்கை உண்டு, ஒரு நம்பிக்கை உண்டு. யாருடைய வாழ்க்கையெல்லாம் நம்பிக்கை இல்லாமல் தவிச்சிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. நீங்கள் அரணுக்கு பாதுகாப்புக்கு இயேசுவின் அடைக்கலத்துக்குள்ளே திரும்பி வரும்போது நிச்சயமாகவே அங்கே உங்களுக்கு பாதுகாப்பு இருக்குது, நம்பிக்கை இருக்குது. அதான் நம்பிக்கையுடைய சிறைகளே. நாம் நம்பிக்கையுள்ளவர்களாக இருப்போம், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். ஆமென்.